வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1986 சிறிய வகை 1 ரூபாய் 2500 ரூபாய் பிளஸ். வருடம் 1982 முதல் 1991 வரை வெளியான 1 ரூபாயில் ரேர் 4 நாணயங்கள், ஸ்கேர் 7 நாணயங்கள் உள்ளன. அவைகளில் ஒன்று 1986ஆம் வருடம் ஹைதராபாத் நாணய சாலையில் உருவாக்கப்பட்ட ஸ்டார் நாணய குறியீடு உள்ள இந்த 1 ரூபாய் வருடம் 1986, மதிப்பு 1 ரூபாய், உலோகம் காப்பர் நிக்கல், எடை 6 கிராம், குறுக்களவு 26 மில்லிமீட்டர், தடிமன் 1.5 மில்லிமீட்டர், சுற்றுவட்டம், பாதுகாப்பு விளிம்பு, நாணய குறியீடு ஸ்டார் இருக்கும். 2023இல் 100 ரூபாய் இருந்த 1 ரூபாய் 2024இல் 500 ரூபாய் விலை போனது. 2025இல் 2000 ரூபாய் விலை போனது. 2026இல் மதிப்பு எவ்வளவு தெரியுமா? சந்தை மதிப்பு 2500 ரூபாய் முதல் 3100 ரூபாய்.